in a ha in عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله النظيم القدرة والسان سديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان على نساء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح استطعت وما توفي إلا بالله عليه توكلت وإليه منيه سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر وقال النبي صلى الله عليه وسلم

பம்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகங்கள் அருளாளர்கள் ஒளிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு அன்னை நம் சந்ததிகளையும் நம்மை சார்ந்தவர்களையும் பகுல் செய்தார்கள் கண்ணியமிக்க உமின் சாய்பானுடைய மாதத்தின் கடைசி நாட்களில் சங்கையான ரமதானை அருள்மிக்க ரமதானை புனிதம் நிறைந்த ரமதானை எதிர்பார்த்தவர்களாக நாம் இருக்கிறோம் சாஹானுடைய மாதத்தின் கடைசி நாட்களில் அவர்கள் செய்திகள் சொல்வார்கள் என் சாஹான் சல்லாஹ் செல்லம் அவர்களுக்கு எங்களுக்கு சாஹானுடைய கடைசி நாட்களில் ஒரு குத்துபா கொடுத்தார்கள் மக்களே அருடான ஒரு மாதம் உங்களை எதிர்நோக்கிறது அது பரக்கத்தான மாதம் மாதம் யார் அந்த மாதத்தை பெற்றுக் கொண்டார்களோ அதில் நோன்பு நோத்துக் கொள்ளுங்கள் அந்த மாதத்தினுடைய பெருமைகளை எல்லாம் அந்த மாதத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் அகர்த்த ரசூல் உல்லாஹி அவர்கள் தொகுத்து சொன்னார்கள் என்பதை சகாமியில் சொல்கிறார் கண்ணியமானவர்களே ரமலானுடைய மாதத்திற்கு ஈடாக நிகராக அல்லாஹு மாதத்தை வைக்கவில்லை ஹூமின்களுக்கு மகத்தான ஒரு வாய்ப்பு ரமலான் ஹூமின்களுக்கு தங்களுடைய ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்கு ரப்பினுடைய நெருக்கத்தை உண்டாக்கிக் கொள்வதற்கு நம்முடைய வாழ்விலே இன்னும் ஒரு உயர்வான நிலையை மார்க்க ரீதியாக அடைந்து கொள்வதற்கு ரமலான் ஒரு பெரிய சன்மானம் என்பதில் சந்தேகமே மாதங்கள் பன்னெண்டு இருப்பினும் கூட மகர் சஃபர் சஃர் ரபியில் ரபியில் ஆஹிர் ஜமாதுல் அல் ஜன் ரமதான் சவால் பன்னெண்டு மாதங்கள் இருந்தாலும் கூட ரமதானை மாத்திரம்தான் அல்லாஹு தாலா அருள்மலையிலே பெயர் எடுத்து சொல்லி இருக்கோ ரமதான் ரமதானுடைய மாதம் என்று அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபிலே ரமதானை தவிர வேறு எந்த மாதமும் குரானிலே பெயர் குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை ஏனென்றால் அந்த மாதத்தினுடைய மாண்பு அந்த மாதத்தினுடைய உன்னதம் அப்படிப்பட்டது ரமலான் எத்தகைய மாதம் நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம் அது குரான் பெற்ற மாதம் அது சங்கையான ததாரிகளுடைய மாதம் சங்கையான தகஜத்தினுடைய மாதம் அது மாதம் பாவங்களுக்கு மன்னிப்படைக்கூடிய மாதம் அது கொடை தர்மத்தின் மாதம் சோழ திறக்கப்படக்கூடிய மாதம் சங்கையான எழுத்திக்களுடைய மாதம் அந்தரங்கமான எல்லா விதமான வாக்கியங்களும் வழங்கப்படக்கூடிய மாதம் அருமையான மேன்மையான லைலத்து கதிரை பெற்ற மாதம் என்று ரமபானை அதனுடைய மாண்பை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம் ரமபானில் வைக்கக்கூடிய அந்த நோம்பு இருக்கிறதே செய்ய இவாதத்துகளுக்கு தலைமைத்தனமானது என்று மார்க்கம் சொல்ல உலகத்தில் எத்தனை அமல்கள் இருந்தாலும் எத்தனை நல்ல காரியங்கள் இருந்தாலும் குல் அமல் ஆதம் ஒரு மனிதனுடைய காரியங்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளுக்கு கூலி வழங்கப்படுகிறது அல்லா அப்படி ரசூல் சொன்னார்கள் பத்தில் இருந்து ஏழுநூறு வரை அவருடைய எகலாசை பொறுத்து அதிகாரி ஆனால் இல்ல சோம் அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லாஹ் சொன்னதாக அப்படி சொல்லுகிறான் இல்ல சோம் தவிர நோன்பிற்கு இப்படி பத்து என்றோ எழுவது என்றோ ஏழுநூறு என்றோ அல்ல இல்ல சோம் நோன்பை தவிர பார் அதிசி நோன்புக்கு நான் கூலி கொடுக்கிறேன் கிரியாமத்தில் எல்லா காரியங்களுக்கும் அடக்குமார்கள் கூலி கொணர்ந்தாலும் நோன்புக்கு அல்லாஹு தாரா கூலி கொடுக்கிறான் என்று ஒரு விளக்கம் செல்வார்கள் சொல்வார்கள் இல்லை இல்லை அல்ல கூலி ஆகிவிடுகிறது அல்லி ஆகிவிடுகிறார் அதற்கு ரஹத்துள்ளாரை சொல்வார்கள் உலகத்தில் எந்த அமல்களுக்கும் முகஸ்துதிக்கான வாய்ப்பு இருக்கிறது எந்த ஒரு செயல்களுக்கும் முகஸ்துதிக்கான வாய்ப்பு இருக்கிறது நோன்புக்கு அப்படிப்பட்ட இல்லை முகஸ்துதிக்கான இல்லை ஒருவர் தன்னுடைய இல்லத்தை அடைத்து வைத்து சாப்பிட்டு வெளியிலே நோன்பாளுடன் காட்டிக் கொண்டாலும் அவர் நோன்பா இல்லையா என்பது ரப்புக்கும் அவருக்கு மாத்திரம் தானே தெரிந்த விஷயம் எனவே நோன்பு என்பது அது ரப்புக்கு மாத்திரம் சொந்தமானது அல்லாஹுத்தாலா அதற்கு உண்டான கூலியை கொடுக்கிறான் என்று அதுவே ரப்பே கூலியாகி விடுகிறான் என்று அதன் எந்த அமர்கள் இருந்தாலும் நோன்பை மாத்திரம் அல்லாஹுத்தாலா தனியாக அதற்கு ஆக்கி வைக்கிறார் அதனுடைய கூலிக்கு நிகராக ஒன்றுமில்லை என்று அநீதனுடைய விளக்கத்தில் சொல்வார் வெளிரங்கமான ஆத்மார்த்தமான பல்வேறு பயன்பாடுகள் எல்லாவற்றை விட நம்பினுடைய நெருக்கம் இலையச்சத்தை தரக்கூடிய ஒரு உன்னதமான சன்மானம் நோன்பு என்று இருந்தாலும் கூட வெளியிலே நமக்கு வெளிப்படையான மேன்மைகளையும் கூட ரமதான் உண்டாக்கி இருக்கிறது நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் ஆரோக்கியத்தை பெறுவீர்கள் சொன்னார் சூமு தசிஹு நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் ஆரோக்கியத்தை பெறுவீர்கள் பிரபுத்தி கொள்ளுங்க ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்க குடலை கழுகி உடலை பேன் என்று தமிழிலே பழமொழி சொல்வார் காலமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே சாப்பிட்டு நீர் அருந்தி மற்ற நிலைகளில் பழக்கப்பட்ட ஒரு அந்த குடல்களுக்கெல்லாம் ஒரு மாதத்தினுடைய பயிற்சி வேறாக இருக்க இந்த நேரத்தில் அண்ணா விட்டாலும் அதற்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நோன்பினால் ஏற்படக்கூடிய ஆரோக்கியம் அதனுடைய நினைவான என்ன என்பது குறித்து பல்வேறு வகையான ரிசர்ச்சி செய்து ஆய்வு நூல்களை வெளியிட்டிருக்கிறார் எத்தனை வகையான நோய்களுக்கு அது குணத்தை ஏற்படுத்தி தருகிறது என்று ஆரோக்கியத்தினுடைய வெளிப்பாடுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார் கடுமையான பெருமக்களே அதே போல் சைத்தானுடைய தீமைகளில் இருந்து நம்மை பாதுகாப்பதற்கு மகத்தான கேடயம் நோன் சொல்வார்கள் என்ன இன்சானி மஜரத்தம் எத்தனை நாளை ஓடும் இடங்களில் எல்லாம் மனிதனுக்கு சைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான் அவன் உங்களை எல்லாரிடையிலும் சூழ்ந்திருக்கிறார் நோன்பை கொண்டு அவனுடைய பாதையை அவனுடைய வழியை நீங்கள் அடைத்து விடுங்கள் என்று அதிரத்திர சூழ்நாகி செல்லாசல் அவர்கள் வசித்திருக்கக்கூடிய இந்த காரணத்தை சொல்லி நமக்கு சொல்லி காட்டுவார் அதே போல நோன்பு என்பது மனக்கட்டுப்பாட்டை தருவகளை அதற்கு நிகராக ஈடாகும் இல்லை என்று சொல்வார் உலகத்திலே இன்று பெரிய பயிற்சியா பயிற்சியாக மனக்கட்டுப்பாட்டு பயிற்சியை தான் சொல்லிக் கொடுக்கிறார் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆசைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடுதான் இந்த உலகத்தில் பயிற்சியாளர்கள் எல்லாம் அதற்காக தனி ஒரு நிலை வைத்து அதற்கு முயற்சிக்கிறார் ஆனால் நோன்பு என்பது காலமெல்லாம் சாப்பிட்டு படக்கப்பட்ட நேரம் காலமெல்லாம் எதையும் அருந்தி படக்கப்பட்ட நேரம் அல்லாஹுக்காக என் ரப்பின் திருப்திகா உணவு இல்லாமல் இல்லை எதுவும் இல்லாமல் இல்லை நாம் ஒன்னும் இருக்கல எதுவும் இல்லாமல் இல்லை அம்மாவுக்காக ஒரு மனிதன் அதிகாலை பொழுதிலிருந்து சூரியன் மறையும் வரை உண்ணாமல் பருகாமல் உடன்வழி செல்லாமல் நெய்யத்தோடு ஒரு மகத்தான நீயத்தோடு என்பி திருப்திக்காக எந்த ஒரு மகத்தான நீயத்தோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அருமையானவர்களே இந்த கட்டுப்பாடு சாதாரணமானது அல்ல ஏனென்று சொன்னால் மனித வாழ்க்கையினுடைய வெற்றி வெற்றியின் எல்லா ரகசியங்களும் கட்டுப்பாட்டில் தான் அமைந்திருக்கார் குரான் ஷெரீப் பல்வேறு வரலாறுகளை நமக்கு சொல்லி காண்பிக்கிறோம் குரான் ஷெரீஃபிரே அல்லாஹ் பல்வேறு வரலாறுகளை சொல்லி காண்பிப்பான் அதிலே ஒன்று தாலூத் என்ற ஜாலூத் என்ற மன்னனை வீழ்த்துவதற்காக தாலூத் என்ற அரசனுடைய தலைமையிலே கொடியவனை வீழ்த்துவதற்காக ஒரு படை வரப்பட்டு சென்ற வரலாறு குரான் அல்லாஹ் அல்லஹரத்து பக்ராமிலே செல்வார் அப்படி செல்கின்ற நேரத்தில் அந்த படை ஆயிரக்கணக்கானது செல்கிறார்கள் செல்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு தாகம் தண்ணீருடைய தேவை வெயில் பகுதியை கடந்து செல்கிறார்கள் அந்த நேரத்தில் அவர்கள் தாகித்தவை செல்லும் பொழுது அந்த சொன்னான் தீக்கும் தின அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு நீர்நிலையை கொண்டு சோதிக்க இருக்கிறார் தாகம் இருக்கிறது தண்ணீரும் இருக்கிறது ஆனால் அதை கடந்து செல்லும் பொழுது ஒரு மிடர் மாத்திரம்தான் எடுத்து நீங்கள் தண்ணீரை குடிக்கிறீங்க தண்ணீர் நிரம்ப இருந்தாலும் தாகம் உங்களுக்கு இருந்தாலும் அல்லா சோதிப்பதற்காக உங்களை சொல்கிறான் மனித இல்லாமத்திய கை கொண்டு ஒரு மிடல் மாத்திரம் அள்ளி குடிக்க வேண்டும் என்று சொன்னார் தாகத்தினுடைய உச்ச நிலையிலே இருந்தவர்கள் அந்த உத்தரவினுடைய நிலைவாடுகளுக்கு மேலாக தாரெல்லாம் தண்ணீர் குடித்தார்களோ இயலாமல் ஆகிவிட்டார் நமதானில் கூட நம்ம பார்க்கிற பகலெல்லாம் ஓடுவார்கள் ஓன் வைத்துக் கொண்டு ஓட்டம் எல்லா காரிகளையும் செய்வார் நோன்பு திறந்த பிறகு அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு தனி அசதி ஒண்ணு வரும் என்ன இருந்து ஆரம்பிக்குது அங்கிருந்து ஆரம்பித்து அதுக்கு பிறகு ஒவ்வொன்னா அதுல இருந்து விஸ்மி சொல்லி ஆரம்பிச்சு அதை எல்லாமோ கொண்டு முடித்து அதற்கு பிறகு உள்ள எல்லா நிலைகளும் சேருகின்ற காரணத்தினாலே அப்புறம் ஒரு படுத்து ஒரு படுக்க உரண்டு எடுத்து அப்படி இருந்தால் அடுத்த வேலைகளை செய்ய முடியும் அருமையானவர்களை அதனாலே ஒரு மனிதன் அந்த கட்டுப்பாட்டோடு இருக்கின்ற நேரத்தில் வெற்றியின் வாசலை தட்டுகிறார் யாரெல்லாம் அப்படி இருந்தார்களோ சொன்னதற்கான சொன்னதற்காக ஒருவிடர் மாத்திரம் தண்ணீரை அருந்தினார்களோ அவர்கள்தான் அந்த மன்னனை எதிர்த்து நின்ற அந்த நிலையிலே மகத்தான வெற்றி பெற்றார் என்ற ஒரு சக்திய வரலாறை புலான்சை நமக்கு சொல்லி காணிக்கிறார் மனிதனுடைய செல்ஃப் கண்ட்ரோல் தன்னை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த மகத்தான ஆற்றலை பயிற்சியே நோம்புகிறார் நீங்க மற்றவங்க எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க எப்படியா ஒரு பகல் போறாங்க ஆனால் சாதாரணமானது நோமியங்களை பொறுத்த வரையிலே சாதாரணமான ஒரு நிலை உட்பட எல்லோரும் நோன்பு வைக்கிறார் அருமையானவர்களே அந்த மகத்தான பயிற்சியை கட்டுப்பாட்டினுடைய பயிற்சியை தருவதிலே நோன்புக்கு நிகரான் எதுவும் இல்லை எல்லாவற்றையும் விட மேலாக குரான் அந்த நோக்கத்தை சொல்கிறது அல்லக்கும் தத்தத்தூர் இறை அச்சத்தினுடைய பயிற்சல்லாம் இறை அச்சத்திற்கு அல்லா வைத்திருக்கக்கூடிய சன்மானங்கள் இருக்கிறது கொஞ்ச ரஞ்சமல் இந்நாக்கிரமக்கும் இந்த அல்லாஹியாத்து காக்கும் உலகத்திலே கண்ணியத்தை பெறுவதற்கு ஆயிரம் வழிகளை மற்றவர்கள் வைத்திருந்தாலும் அல்லாஹுரத்தில் கண்ணியமானவர்கள் உங்களில் இறையச்சம் உள்ளவர்கள் யாருக்கு இறையச்சம் இருக்கிறதோ அல்லாஹாலா அறியாத வழிகளில் எல்லாம் அவருக்கு சிக்கை வழங்குகிறான் அவருடைய காரியங்களை இலேசாக்குகிறான் சிரமங்களை போக்குகிறான் பாவங்களை மன்னிக்கிறான் குரான் ஷரீப் பல்வேறு சோபனங்களை சொல்லி காண்பிக்கிறார் இமையானவர்கள் அது நோன்பினுடைய நோக்கம் என்று அல்லாஹுத்தாலா அருள்மரையிலே சொல்ல அதே போல ரமதானை கண்ணியப்படுத்த எல்லா நிலையிலும் ரமதானை கண்ணியப்படுத்த சங்கையான நோன்பை கொண்டு தராவியை கொண்டு தகஞ்சுதை கொண்டு திலாவத்தை கொண்டு இரத்திக்காசை கொண்டு தான தருமங்களை கொண்டு நன்மையான காரியங்கள் அத்தனையும் கொண்டு ரமதானை கண்ணியப்படுத்த கண்ணியத்திற்கு மாற்றமான எந்த காரியங்களையும் ஈனான நிலையிலே நம்முடைய நேரங்களை ஆக்கிக் கொள்வது இருக்கிறதே அருமையான கண்ணியம்தான் அசல் எந்த பொருளினுடைய கண்ணியம் மனதில் இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் நமக்கு அதை கொண்டு பயன்பாடு சரதாசல்லன் சொன்னாங்க உலகத்திலேயே எனக்கு ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரர்கள் இருந்தாங்க உலகத்திலேயே பண்டை வீட்டார்களில் ஆக கெட்டவர்கள் எனக்கு அமைந்த அந்த ரெண்டு பேரும் சொன்னார் அபு உலகும் அபியும் அனைத்தும் அபூலகும் அபியும் அனைத்தும் அண்டை வீட்டார்கள் அல்லாஹ் சலம் விளங்கல்ல பயன்படுத்தல கண்ணியப்படுத்தல ஆனால் எங்கோ எமன் தேசத்தில் இருந்த எங்கோ எமன் தேசத்தில் இருந்த செய்தா உவைசு கருணீரோடைய உலாபரன் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தான் யாராவது மக்காவிற்கு மதீனாவுக்கு சென்று வந்தார் என்று கேள்விப்பட்டால் அல்லா செலமை பார்த்த கண்கள் அல்லவா இந்த அவர்களை முத்திக் கொள்வார்கள் கண்ணியப்படுத்துவார் அவர்களை கண்ணியப்படுத்துதல் தான் ஒரு மனிதனுக்கு அந்த பொருளின் மீது உண்டான உயர்வையும் அதனுடைய சன்மானத்தையும் நிரம்ப தருகனர் உலகத்தில் யாரெல்லாம் வழிகட்டார்களோ இந்த வரலாறுகளையெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தார் முதலாவது அவங்க அந்த பொருள் அந்த மனிதர் காரியத்தின் மீது உண்டான கண்ணியத்தை எடுத்து விடுவார் கண்ணியத்தை எடுத்தால்தான் எல்லா விதமான சோதனையும் வீனுக்கு ஆபத்தும் எல்லா விதமான முசைவத்தும் வழிகேறு வரும் என்பதை பார்த்து உலகத்தில் யாரெல்லாம் வழிகட்ட வழிகட்டவர் என்று அறியப்பட்டார்களோ எல்லாம் நீங்க வரலாறுகளை எடுத்து பார்த்தால் முதல்ல அந்த பொருளுடைய கண்ணியம் குரானுடைய கண்ணியத்தை எடுத்து விடுவார் பழைய காலத்தில்தான் நம்முடைய பெருமக்கள் குரானை சுமந்து செல்லும் பொழுது நெஞ்சலை சேர்த்து கொண்டல்லவா அல்லவா செல்வார் அதற்குண்டான கண்ணியத்தை கையில இப்படி கீழே தொங்கு போட்டு கூட கண்டு போக மாட்டார் குரானுக்கு மேலும் ஒரு பொருளை வைக்க மாட்டார் குரானுக்குண்டான அந்த கண்ணியத்தை தேடினார் அதே போல் ஒவ்வொரு காரியத்திலும் ஏதாவது ஒரு அரபி தூண்டும் நூல் இருந்த இருக்குமா என்று நினைத்து அதை கண்ணியப்படுத்தினார்கள் அண்ணா அவர்களை கண்ணியப்படுத்தினார் கண்ணியத்தினுடைய நினைவாடு எடுக்கப்பட்ட காரணத்தினால் தான் எல்லா விதமான வழிகேடும் எல்லா விதமான இறையற்றிற்கு மாற்றமான நினைவாடு என்று ரமதானை நம்ம கண்ணிய ரமதானை பொறுத்த வரையிலே ஆக்கத்திலே கண்ணியப்படுத்துதல் ரெண்டு இருக்குது ஒன்னு தகலியத் தகலியத் என்று சொல்வார் தகலீயத் என்று சொன்னால் தேவையில்லாத காரியங்களை எல்லாம் நீக்கிக் கொள்வது அலங்காரம் அசிங்கத்தை போக்கின பிறகுதான் அந்த இடத்தை அலங்காரம் செய்ய முடியும் சாக்கடைகள் உழந்து வருகிறார் இவருக்கு ஒரு அழகான சட்டை அத்தரன் போட்டு என்ன புரியும் முதல்ல அந்த சாக்கடை எல்லாம் நீக்கணும் அந்த அசிங்கங்களை எல்லாம் மாற்ற நமதானை பொறுத்தவரையிலே தகலியத்தை முதல்த்திய தேவையில்லாத காரியங்களை எல்லாம் என்ன பாரு என்ன அழகான ஒரு சொல் அல்லாஹுடைய உன்னதமான சொல் மல்லம் எத கவுலூரி யாரும் தீய சொற்களை விடவில்லையோ தீய செயல்களை விடவில்லையோ அவன் பட்டி கறந்து அல்லாவுக்கு என்ன புண்ணியம் கேட்கறாங்க சொல்லாசன் அவர் பசித்திருந்து எதையும் அருந்தாமல் தாகித்திருந்து அல்லாவுக்கு என்ன பிரயோஜனம் சரி சரி ஆஜத்தும் அல்லாவுக்கு எந்த ஆஜத்தும் இல்லை அவன் உணவையும் அவன் அருவையும் அருந்தாமல் இருக்க வேண்டும் என்ற தேவர் அம்புக்கு அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் வெறும் உங்களுக்கு வயிற்றை பேணுவது எதையும் உள்ளே செல்லாமல் என்பது மாத்திரம் அல்ல வாய்க்கென்று நோன்பு இருக்கிறது காதுக்கென்று நோன்பிருக்கிறது கண்களுக்கு என்று நோன்பு இருக்கிறது நம்முடைய அவைய ஒவ்வொன்றுக்கும் உண்டான நோன்பு இருக்கிறார் நோன்புக்கு இருக்கு நோன்பு நோன்பு அதை கொண்டும் நோன்பு அதுதான் உண்மையான நோம் நிறைவான நோ அண்ணா குணத்திலே நோன்பு என்னென்ன கூலி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த கூலி எல்லாம் கிடைக்க பெறுவது இத்தகைய அவயவங்களையும் பாவங்களை செய்யாமல் பேணுவதை கொண்டுள்ள நோன்புதான் என்பதை நாம் விளங்கும் அருமையான பெருமக்களை சந்தாசனத்தை தான் சொல்கிறார் அதனாலே முதலாவது நம்முடைய வாயை கட்டுப்படுத்துவது இருபதுக்கும் மேற்பட்ட பாவங்கள் நாவை கொண்டு வரும் என்று சொல்வார்கள் அறிவுலகை புறம்பேசுதலில் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கக்கூடிய சொன்னாங்க யாராவது உங்கள்ட்ட ஒரு சண்டை பிடிச்சா இன்னி சாயி முடியப்பா நான் நோம்பாடிப்பான்னு சொல்லுங்க நோம்பாடி சொன்னா சண்டை பிடிச்சா சண்டைக்கு பதில் சொல்லலாம் ஒருங்கி போகணும் நோம்பாடி நாவை பேணுவார் ஒரு நோன்பாளி வானியை பேணுவார் பேணினால் தான் அவர் நோன்பாடி அவயவன்களை தேவையில்லாத பேச்சுக்களை விட்டு நம்மை தற்காத்துக் கொண்டாலே உண்மையிலே நோம்புன்னு நம்ம நோம்பு வச்சிருக்கிறோம் தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது ஏனென்றால் ஒரு சொல் ஒரு மனிதனை நரகத்தில் கொண்டு ஆக்கிவிடும் ஒரு சொல் ஒரு மனிதனை சொர்க்கத்திற்கு கொண்டு சேரும் அதனாலே நாம் அவயவன்களை பேணுவதில் நாவை முதலாவது நாம் பேண வேண்டும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்வார் நம்முடைய அவயவங்களை தீமையான செயல்களில் இருந்து தேவையில்லாத காரியங்களில் இருந்து அவயவங்களை பாதுகாத்து கொள்வதே நமக்கு தகலியத்து தேவையில்லாத காரியங்களை எல்லாம் நீக்கினார் நாம் ஹதீசில படிக்கிறோமே சல்லா சில உதரவை சொன்னார்கள் நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு கொத்துபா ஒரு பயான் செய்ய போறேன் அந்த பயானை உங்களுக்கு சொல்லணுமானா நான் சொன்னதை அப்படியே செய்வேன் என்று என் நிலத்துல வந்து ஒப்பந்தம் செய்து கொடுத்தாத்தான் சொல்லுவேன் சொன்னார் அப்படி சொல்லாத யாருக்கும் சொன்னதில்லை செய்யணும் அவருடைய சார்பாக யாரும் சொல்லலாம் என்ன சொன்னாலும் அப்படியே நாங்கள் செய்கிறோம் என்று ஒப்பதம் சொன்னார்கள் அப்பொழுது அப்படின்னு சொல் முதலாவது சொன்ன வார்த்தை இத்தக்கையில் மகாரிம தகுதன் தடுக்கப்பட்ட பாய் பாவங்கள் அனைத்திலும் நீங்க நீக்கிக் கொள்ளுங்கள் நீங்கள் தான் உலகத்தில் சிறந்த வணக்கசாலியில் வணக்க சார் என்ன சில அமல்களை செய்வது என்பது மாத்திரம் இல்லை நாம் தடுக்கப்பட்டவைகளை விடுவது அதான் நோன்பினுடைய சிறப்பு என்ன சில அமல்களை செய்யணும் சதக்காதான சக்காத்துல சில அமல்களை செய்யணும் ஹஜ்ஜின் சொன்னா சில அமல்களை செய்ய வேண்டும் நோன்பு என்றால் செய்த காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களை விடுவது அதான் நோன்பு ஹராலை கூட செய்யக்கூடாது முதல்ல சாப்பிடுறது மற்ற நேரங்கள் ஹலால் தான் சாப்பிடக்கூடாது இதையும் அருகுவது பகலில் ஹலால் தான் மற்ற நேரங்களில் செய்யக்கூடாது மனைவி ஹலால் தான் பகலிலே ஆனால் ரமதானுடைய பகலிலே அதை ஹராமாக்கி மாற்றம் சொல்லியிருக்க அதனாலே முதலாவது தவிர்ந்திருக்க வேண்டிய காரியங்களில் எனக்கும் உங்களுக்கு அந்த நசீபை தர அதுதான் உண்மையான நோய் நம்முடைய நாவுகளை பேணுவது காதுகளை பேணுவது கண்களை பேணுவது நம்முடைய நேரங்களை பேணுவது தேவையில்லாமல் உட்கார்ந்து நம்முடைய இளைஞர்களும் கூட சில இடங்களிலே வேற போடு உட்கார வச்சு அதெல்லாம் சேர்ந்து விடாடிக்கிட்டு இருக்கிறது சாதாரணமான விஷயம் நினைக்கிறோம் அதிலிருந்துதான் தொடங்கும் அதனால ஆரம்பத்திலே விஷயத்திலே பெற்றோர்கள் கண்டித்து சொல்லவே ரமதானுடைய காலம் அதை கண்ணியப்படுத்தணும்னு சொன்ன ரமதானை கண்ணியப்படுத்த வேண்டும் கண்ணியப்படுத்துவதை கொண்டுதான் நமக்கு அதனுடைய முழுமையான பயன்பாட்டை நாம் பெற முடியும் என்பதை யோசிக்கிறேன் அருமையான பெருமக்களே அதனால் சங்கையான அருள்மிகுந்த ரமதான் வாக்கிய என்ன வார்த்தைகளை சொன்னாலும் அதற்கு ஈடாக அந்த ரமலானுடைய மாதத்திற்கு பொருத்தமான ஒரு கண்ணியத்தை சொல்ல தெரியவில்லை அந்த அழகர் மான்பான் நம்முடைய ஈமானுக்கு உரம் சேர்க்கக்கூடியது ரப்பினுடைய நெருக்கத்தை தேடித்தரக்கூடிய இளையச்சத்தை உண்டாக்கி தரக்கூடியது சல்லா செல்லன் சொல்லுவாங்க ரமலாருடைய மாதத்தில் ஒருவர் ரமலானுடைய மாதத்துல ஒரு ஆளு தேவையில்லாம ஒரு நம்பர் கிட்ட அதற்கு அனுமதிக்கப்பட்டவர் அல்ல தொடர் அல்ல தொடக்குள்ள பெண்ணோ அல்லது பயணத்திலோ கடும் நோயிலோ ஏதோடு அவருக்கு விண்வெளக்கு அளிக்கப்பட்ட விண்வெளிகள் எல்லாம் இல்லாமல் ஏதோடு சும்மா காரணத்துக்கா ஒரு காரணம் இல்லாமல் ஒரு நோன்பை விட்டு விட்டால் சொல்ல சொன்னாங்க தகர் காரணம் இல்லாம அவர் நோன்பு வைத்தார் ஒயின் சாமா அதற்கு பகரமாக ஒரு நோன்பு கலா விட்டார் காலம் நோன்பு வைத்தாலும் ரமதானுடைய அந்த நாளில் அன்று வைத்த ஈடாகவே நான் பெருக்களே சங்கையான எதிர்நோக்கி நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அல்லாஹு தாரா பாக்கியமான முறையில் அதை வரவேற்ற கண்ணியம் செய்த அதனுடைய எல்லா கடமைகளை நிறைவேற்றக்கூடிய சாலிகங்களில் சாலிகத்தானவர்களை அல்லாரன் எல்லோரையும் கபூல் செய்தான் ரமலானுடைய மாண்பை உணர்ந்து எப்படி அதை கண்ணியப்படுத்தினா நம்முடைய முன்னோர்கள் சாதுகின்ற அருளாளர்கள் அதுபோல் கண்ணியப்படுத்தி நமலாவுடைய முழுமையான பயன்பாட்டை பெற்றுக்கொண்ட நல் அடியார்களில் அல்லாரும் எல்லோரையும் கவுல் செய்தன் ஆமீன் இல்லா இறப்பில்